மனித புனிதனாக தமிழகத்திலே ஒருவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அவன் காமராஜர். ஒரு தாய்க்கே நீ மக்களோடு மக்களாக வாழ வேண்டும் என்று உணர்த்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். வீட்டெல்லாம் என்னோட பேரில் வாங்கக்கூடாது, அப்படி ஒரு சொத்து எனக்கு அவசியம் இல்லை என்று சொன்னவர் காமராஜர். இறுதி வரை அந்த வீட்டிலே குளிர்சாதன பெட்டி ஏசி கிடையாது. அவர் சாகின்ற வரையிலே அந்த வீட்டில் ஏசியே கிடையாது. உங்களுக்கு தேவை கிறிஸ்துவ நாடாரா ஹிந்து நாடாரா என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர் கருணாநிதி. மதம் வைத்து அரசியல் செய்தது காமராஜரை அடகு வைத்த கருணாநிதி அவர். அன்றைக்கு தொடங்கியதுதான் மத அரசியல் தமிழ்நாட்டில். இன்னைக்கு பாஜகவை சொல்வதற்கு அவர்களுக்கு நான் கூச வேண்டும். அண்ணா அவர்கள் சென்ற பிறகு இத்தனை ஆண்டு காலம் ஒரு குடும்ப ஆட்சி தான் கட்சியும் நடத்துகிறது, ஆட்சியும் நடத்துகிறது. எங்கே இந்த சமூக நீதி அங்கே எதிர்பார்க்க முடியும்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
திருச்சி அப்படின்னாலே வந்து ஒரு குழப்பம், ஒரு பிரச்சனைன்னு ஆகிப்போச்சு. trichy siva எம்பி முன்னோடி, அவர் வந்து ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த இயக்கத்தில் சேர்ந்தவங்க நிறைய பேர் இப்படி தான் பேசுகிறாங்கன்றது உலகத்துக்கே தெரிஞ்சது தான். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் பேசுகிறது சரியா தப்பா? ஏன் அவர் அந்த மாதிரி பேசுகிறாரு? இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணவே மாட்டாங்களா?
இதில் பாருங்கள், திருச்சி திருப்புமுனை. நீங்கள் திருச்சி வந்து உச்சிப்பிள்ளையாருக்கு ரொம்ப பிரசித்தமானது. அந்த விநாயகனை வணங்கித்தான் இப்போ ஒரு மாற்றமே வரப்போகிறது. அதனால தான் trichy siva மூலமாக இந்த கான்ட்ரவர்சியை மேலும் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுற மாதிரி, எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி சிவா ஊற்றிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர், நானெல்லாம் அரசியலுக்கு வந்தது பெருந்தலைவர் காமராஜர் வச்சு தான். என்னுடைய பள்ளி படிப்புகள் எல்லாம் நான் இலவச கல்வி தான் படித்தேன். அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் தான் படித்தேன், கோடம்பாக்கம். அது அவைகளெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியிலே பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த இலவச கல்வி திட்டத்திலே தான் படித்தேன். இப்படி எண்ணற்றோ தமிழகத்திலே இன்றைக்கு படித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது காமராஜருடைய ஒரு திட்டங்கள் தான். எதற்காக காமராஜர் இப்படி இலவச கல்வி கொடுத்தார், மதிய உணவு கொடுத்தார் என்பதற்கான பல செய்திகள் இருக்கிறது. படிச்சிருப்பீங்க, எல்லாரும் படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஒரு மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனை பார்த்தான் ஏன் பள்ளிக்கூடம் செல்லவில்லை என்று சொன்னால் அவனுக்கு பள்ளி இலவசமாக கல்வி கொடுத்த பொழுது சோறு யார் போடுவான் அவன் கேட்டதாகவும், அது உடனே நேற்று சுந்தர வடிவேலுவை கேட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி எப்படி சாப்பாடு மதிய உணவு எப்படி கொடுப்பது, கல்வி இலவசமாக எப்படி கொடுப்பது, இடமில்லை இடம் போறவில்லை என்று சொன்னால் அதை எப்படி சரியாக்குவது, ஷிஃப்ட் சிஸ்டம், இவை எல்லாமே இந்த புரட்சிகள் கல்வியிலும் ஏழை மாணவர்களுடைய பசியை அடக்கி படிப்பதிலும் நேரத்தை கொடுப்பதற்கான ஊக்கத்தை கொடுத்தது பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி தான். படித்த பிறகு அவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியிலிருந்து ம மருத்துவ மனைகளிலிருந்து அத்தனையும் ஏற்பாடு செய்ததும், மருத்துவம் படிக்காத மற்றவர்களுக்கெல்லாம் பெரும் ஆலைகளை எல்லாம் இங்கே கொண்டு வந்து அவற்றில் வேலைக்கான ஏற்பாடுகளை செய்ததும் பெருந்தலைவர் காமராஜ் தான். இதை மூடி மறைக்கலாம், வரலாற்றை எத்தனை நாள் மூட முடியும்? மூட முடியாது. அதனால் பெருந்தலைவர் Kamaraj is an architect of Tamil Nadu அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. அதுக்கு முன்னே நல்ல முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவர்களுடைய வீட்டு சொத்தை கொண்டு வந்து நாட்டுக்காக கொடுத்து கையில் பைசா இல்லாமல் போனவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஓமந்தூரார் போன்றவர்கள், இப்படி வரிசையாக சொல்லிட்டே போகலாம். பெருந்தலைவர் காமராஜர் தனக்கென்று ஒன்றையும் சம்பாதிக்கவில்லை, பெரிய சம் செல்வந்தர் குடும்பத்திலும் வரவில்லை. எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு, தன்னுடைய தாய்க்கு தெருவில் சென்று தண்ணீர் பிடிக்க முடியவில்லை என்று வயது காரணமாக தூக்கிவிட்டு வர முடியலன்னு வெங்கட்ராமன் அவரிடத்தில் சொன்னதாகவும், அவர் உடனே வீட்டுக்குள்ளே ஒரு குழாய் பொருத்தி தருவதாகவும் சொல்லி கொடுத்தார். இது வீட்டுக்கு சென்ற உடனே காமராஜர், யார் இந்த குழாய் போட்டு கொடுத்தது? மக்களைப் போல் மக்களாகத்தான் வாழ வேண்டும், உனக்கு என்ன முதலமைச்சருடைய அம்மா என்றார், நாளைக்கு நான் முதலமைச்சர் இல்லை என்றால் எவனாவது எடுத்துக்கொண்டு சென்று விட்டால் நீ என்ன செய்ய போகிற என்று சொல்லி தன் தாய்க்கே நீ மக்களோடு மக்களாக வாழ வேண்டும் என்று உணர்த்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமலை பிள்ளை சாலையில் டி நகரில் அவருடைய வீடு இருந்தது. அந்த வீட்டு வாடகை அவர் முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்து கட்சி வேலைக்கு போன உடனே அந்த வீட்டு வாடகை அன்றிலிருந்து கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்கம்தான். அவரிடத்தில் அந்த வாடகை கூட கிடையாது, சம்பாதிக்க போகல. காங்கிரஸ் பேரியக்கம் அவரை பராமரித்து அந்த வீட்டு வாடகையை கொடுத்தது. அவர் இறுதி வரை அந்த வீட்டிலே தான் இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அரசாங்கத்திலே தான் முன்னாள் முதல்வர் ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தேன் என்று சொல்லி வாடகை கேட்கவில்லை. கொடுத்திருக்க முடியும், கொடுக்கல. அதை இவர் கேட்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை. அதனால் காங்கிரஸ் கட்சி அதற்கான நிதி திரட்டி அதில் பெரும் பங்கு தமிழகத்தில் காமராஜருக்கு உண்டு. அவர்கள் இன்றைக்கு காமராஜ் மைதானம் இருக்கிறது, சத்தியமூர்த்தி பொண்ணு, இவை எல்லாமே பெருந்தலைவர் காமராஜ் மீது மரியாதை வைத்த காரணத்தினால அந்த பெரியவர்கள் எல்லாம் இலவசமாகவே கொடுத்தார்கள். இதில் வந்து வரக்கூடிய வாடகை, இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் அவருடைய வீட்டு வாடகையை கொடுத்தார்கள். அந்த வீடு அந்த வடநாட்டுக்காரருடைய வீடு. அவர் அந்த வீட்டை விற்ப விற்க வேண்டும் என்பதற்காக சென்று சொல்ல பொழுது அந்த வீடு யாரிடம் விற்கலாம் என்று காமராஜர் பெயரிலேயே வாங்கிடலாமா என்று காங்கிரஸ் நினைத்த போது, என் பெயரில் எதுவுமே வாங்கக்கூடாது, எனக்கு எதுவுமே தேவையில்லை என்று அவர் சொன்னார். உடனே மூப்பனார் அவர்கள் அந்த வீடு வாங்குவதற்காக நிதி திரட்டினார்கள். நிதி திரட்டுகின்ற பொழுது தேவர் அவர்களிடத்தில் சென்ற போது தேவர் சொன்னார், பெருந்தலைவர் காமராஜருக்கு நிதி திரட்டித்தான் வீடு கொடுக்க வேண்டுமா? நானே கொடுக்கிறேன், அவரை வர சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த வீட்டிற்கு விலை பேசினார்கள். காமராஜர் என்ன செய்கிறீர்கள்? இல்லை, உங்கள் பெயரில் இந்த வீட்டை வாங்க போகிறோம், ஒன்றுமே வாங்கக்கூடாது, ஒன்றும் தேவையில்லை, வாடகை கொடுக்கறதா இருந்தால் வாடகை கொடுங்க, வேறு ஒன்றுமே வீட்டெல்லாம் என்னுடைய பேரில் வாங்கக்கூடாது, அப்படி ஒரு சொத்து எனக்கு அவசியம் இல்லை என்று சொன்னவர் காமராஜர்.
இறுதி வரை அந்த வீட்டிலே குளிர்சாதன பெட்டி ஏசி கிடையாது. அவர் சாகின்ற வரையிலே அந்த வீட்டில் ஏசியே கிடையாது.
ஆனால் trichy siva சொல்கிறாரு, ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார்.
எவ்வளவு பொய்! பொய் சொல்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தில் சொன்னது மாதிரி பொய் சொல்றதையும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பயிர்ல, அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆக ஒரு ஏசியை தன் சாகின்றவர் இறுதி மூச்சு வரை தன் வீட்டிலே பொருத்தி கொள்ளாத ஒரு எளிமையான மனிதர், மக்கள் தொண்டன், மனித புனிதனாக தமிழகத்திலே ஒருவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அவன் காமராஜன். வேற யாரையுமே நம்ம ஒப்பிட்டு பேசவே முடியாது.
கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர்.
கல்விக்கண், மாணவர்களுடைய பசி எல்லாவற்றையும் பெருந்தலைவர் காமராஜ் தான். அது மாதிரி இடவசதிகள் இல்லை என்று சொன்னால் அதற்கு என்ன செய்ய வேண்டும், இவற்றையெல்லாம் ஆலோசித்து செய்தவர் ராஜாஜியுடன் சேர்ந்து சுந்தரவடிவேல் அவர்களோடு சேர்ந்து எப்படி ஷிஃப்ட் சிஸ்டம் கொண்டு வந்து எல்லோரையும் படிக்க வைக்க வேண்டும் இருக்கிற கட்டடத்தில்.
தொழிற்பேட்டைகள்
தொழிற்பேட்டைகள் உருவாக்கினார், தொழிற்சாலைகளை உருவாக்கினார், மருத்துவ மருத்துவமனைகளை உருவாக்கினார்.
அவர் வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி கிட்ட வந்து
சுத்த வடிகட்டின பொய். கருணாநிதியே சொல்லியிருந்தாலும் கூட சுத்த பொய். அது அவருடைய பழக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பக்கம் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவர்கள் தான். ஏனென்றால் ரஷ்யாவுக்கு நாம் இதுவரை எருமை மாட்டு தோலைத்தான் அனுப்பி வைத்தோம். ஆனால் இப்பொழுது எருமையே அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் ரஷ்யா செல்லும் போது முரசொலியிலே எழுதியவர் கருணாநிதி. அப்படி காமராஜரை பற்றி விமர்சனம் செய்தவர்கள் காமராஜர் வந்து அவர் நம்பிக்கை பெற்று அவர் கையை பிடித்துக் கொண்டு ஜனநாயகத்தை நீ காப்பாற்ற வேண்டும் என்று சொல்வார்களா?
தோற்கடிச்சதும் ஒரு சின்ன
பாராளுமன்றத்திலே தோற்க சட்டமன்றத்திலே தோற்கடித்தது மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலும் தோற்கடிப்பதற்காக வேட்பாளரை நிறுத்தினார்கள். அந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் கருணாநிதி அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் சொன்னார்கள், பெருந்தலைவர் காமராஜர் தோற்றது எனக்கு மனதுக்கு மிகவும் சங்கடமாக இருக்கிறது, அவரை நாம் இப்படி செய்திருக்கக்கூடாது, நான் எதிர்பார்க்கவில்லை. சீனிவாசன் என்ற மாணவன் தோற்கடித்த மாணவனை வைத்து தோற்கடித்தார் விருதுநகரில், சொந்த ஊரில் அந்த மக்கள், அவருடைய மக்கள் தோற்கடித்தார்கள். அந்த பாவத்தை இன்னும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். பிறகு அந்த கன்னியாகுமரி நாகர்கோயில் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற போது மாசு மோசஸா என்ன பேர், அவரும் நாடார் தான், இவரும் நாடார் தான்.
ஜான் மோசஸ் ஜான் மோசஸ்
ஆ ஆமாம், அவரும் நாடார் தான், இவரும் நாடார் தான். அப்போது கருணாநிதி அவர்கள் அங்கே யாரும் பிரச்சாரம் செய்ய போகக்கூடாது என்ற அண்ணா சொல்லை மீறி அங்கு சென்று பிரச்சாரம் செய்து காமராஜரை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர் முழக்கமிட்ட முதல் வாதம் என்னவென்று சொன்னால், நீங்கள் எல்லோரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அதிகம் பேர் இங்கே இருக்கிறீர்கள், உங்களுக்கு தேவை கிறிஸ்துவ நாடாரா ஹிந்து நாடாரா என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர் கருணாநிதி.
பிரித்தாளும் சூழ்ச்சி.
பிரித்தாளும் சூழ்ச்சி. மதங்களை இன்றைக்கு சொல்லுகிறார்களே மோடி அவர்கள் மதம் வைத்து அரசியல் செய் மதம் வைத்து அரசியல் செய்தது காமராஜரை அடகு வைத்த கருணாநிதி அவர்கள். அன்றைக்கு தொடங்கியதுதான் மத அரசியல் தமிழ்நாட்டில். இன்னைக்கு பாஜகவை சொல்வதற்கு அவர்களுக்கு நான் கூச வேண்டும், சொல்லவே அருகதையற்றவர்கள்.
ஜாதி அரசியலையும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது.
ஆமா, ஜாதி அரசியலையும் இவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். இன்னமும் ஜாதி அரசியல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஜாதியை ஒழிப்பேன் என்று சொன்னார்கள். பெரியார் ஜாதியை ஒழித்தார், திராவிடம் ஜாதி ஜாதியை ஒழிக்கிறது. சரி, ஜாதி ஒழிந்து விட்டது. தெருப்பலகை பெரு பெயர் பலகையில எல்லாம் ஜாதி எடுத்து விட்டோம், ஜாதி ஒழிஞ்சு போச்சு. ஆனால் அரசினர் மருத்துவமனை அது எதிரில் கலைஞருடைய சிலை வச்சிருக்காங்க. அந்த சிலை கீழே திறந்து வச்ச ஒரு பேரை பார்த்தீங்கன்னா வெங்கையா நாயுடு.
அது ஜாதி கிடையாது, அது தெலுங்கு இல்லை, தெலுங்குல இருந்தால் ஜாதி கிடையாது.
இப்படி அவருடைய சிலை திறந்து வைக்க வேண்டும் என்றால் ஜாதி வேணும். தெருவுக்கு ஜாதி இருக்கக்கூடாது,
அவன் எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்கறதுக்கு ஜாதி வேணும்.
ஜாதி வேணும். எங்கே அதிக பெரும்பான்மையான ஜாதி மக்கள் வாழ்கிறார்களோ அங்கே அதிகம். அது மட்டுமல்ல, சமூக நீதி என்ற கூக்குரல். சமூக நீதி எந்த அளவில் இருக்கிறது? அவர்களுடைய குடும்பத்திலிருந்து கட்சியை வெளியே கொண்டு வாருங்க, அப்புறம் சமூகத்துக்கு பார்க்கலாம். அண்ணா அவர்கள் சென்ற பிறகு இத்தனை ஆண்டு காலம் ஒரு குடும்ப ஆட்சி தான் கட்சியும் நடத்துகிறது, ஆட்சியும் நடத்துகிறது. எங்கே இந்த சமூக நீதி அங்கே எதிர்பார்க்க முடியும்?
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.